இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சி பெறுவார். ராகு கேது பெயர்ச்சியால் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் ராசியில் மிகவும் பலமான அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய இடத்தில் ராகு பகவான் மேசராசியான உங்களுக்கு கும்ப ராசியில் அமரப்போகிறார். இதனால் வரையில் பனிரெண்டாம் ராசியில் ராகு பகவானும் ஆறாம் ராசியில் கேது பகவானும் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை செய்து வந்தார்கள். ஆறாம் ராசியில் கேது பகவான் நற்பலன்களை செய்தால் பனிரெண்டாம் ராசியில் ராகு பகவான் அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் இப்பொழுது கேது பகவான் ஐந்தாம் ராசிக்கு வந்து அமர்ந்துடுவார். ராகு பகவான் பதினோராம் ராசியில் வந்து அமர்ந்துடுவார். பதினோராம் ராசியில் ராகு பகவான் இருப்பது மேச ராசியான உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தருவார். இது யோக காலம். அதிகப்படியான நற்பலன்கள் என்பது ராகு, கேது, குரு, சனி பதினோராம் ராசியில் அமரும் போது வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்களை அள்ளித்தர வேண்டும், தருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ராகு பகவான் கும்ப ராசியில் அமரும்போது கேது பகவான் சிம்ம ராசியில் அமருவார். ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் அமருவதும் லாபஸ்தானம் அல்லது உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து பல வகையான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கின்ற இடம்தான் இந்த பதினோராம் இடம். மேசராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்பதாக சனி பகவான் அமர்ந்திருந்தார்.
இப்பொழுது ராகு பகவான் அமரப்போகிறார். சனியைப் போல் ராகுவும் செவ்வாயைப் போல் கேதுவுன்னு அனைத்து ஜோதிட நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு RAGASIYAM. சனி பகவானைப் போலவே பதினோராம் இடத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டங்களும் நற்பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். மற்ற கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது திடீர் பணக்கார யோகங்களை கொடுப்பார். பணக்கார யோகம் கேட்டீங்கன்னாக்கா, சாதாரணமாகவே நீங்கள் ஒரு சிறிய தொழில் செய்பவர்களாக இருந்தால் கூட அந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கொடுப்பது இந்த காலகட்டத்தில் தான். அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, யோகசாலிகளாகவும் யோகங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில், வியாபாரம் அல்லது எது செய்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய காலமாகவே இருக்கும். ராகு பகவான் பதினோராம் ராசியில் இருக்கும் ஒன்றரை வருடம் வரையில் இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த யோகங்கள் கட்டாயமாக ராகு பகவான் கொடுப்பார். மற்ற கிரகங்கள் என்று சொன்னால் சனி, குரு, இந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் அதையும் மீறி நற்பலன்களை கட்டாயமாக ராகு பகவான் தருவார். அதிர்ஷ்ட காற்று இனிமேல் உங்கள் பக்கம் வீச ஆரம்பிக்கும். இனிமேல் உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சியை அடையும். வியாபாரம் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு லாபங்களை பெற்றுத்தரும். கடனாக நீங்கள் இதனால் வரையில் கடன் கேட்டும் பணம் கிடைக்காமல் இருந்தால் கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றிகள் என்பது ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும் ராகு பகவானால்.
நீண்ட நாளாக இருக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் வருமான குறைவும் மன சஞ்சலமும் உங்களுக்கு ஏதாவது இருந்திருந்தால் இனிமேல் ராகு பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான முன்னேற்றங்களும் கிடைக்கும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கலாம், அல்லது தொழிலோ வியாபாரமோ இல்லை ஏதாவது வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, உடனுக்குடனாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். அதனால் நற்பலன்கள் அதிகரிக்கும். நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருக்கீங்களா, வேலையில் இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு சிறு பிரச்சனை இருக்கும். உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத சில பழக்க வழக்கங்கள் உங்களிடத்தில் வந்து சேரலாம். சேருவதற்குண்டான வாய்ப்புகள் உபஜயஸ்தானத்திற்கு எப்பொழுதுமே உண்டு. அதுவும் ராகு கேதுக்கள் என்பது சாயா கிரகம், சர்ப கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு, மாய கிரகங்கள் என்ற பெயர் இருக்கும். திடீர் பணக்காரர்களை உருவாக்குவது இந்த ராகு கேதுக்கள் பதினோராம் ராசிக்கு வந்தால்தான். அப்படி இருக்கும்போது பதினோராம் ராசியில் குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களில் எந்த கிரகம் வந்து அமர்ந்தாலும் திடீர் பணக்காரங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே போல நமக்கு தேவையில்லாத நட்பு அல்லது தேவையில்லாத உறவு அல்லது தேவையில்லாத சில உறவு பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொடுப்பார். அது பணத்திற்காக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய செய்கின்ற தொழிலுக்கு உதவியாக கூட இருக்கலாம். அந்த உறவுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், சந்தோஷம் பிறக்கும், நன்மைகள் இருக்கும். ஆனால் அதே உறவுகள் புதிதாக வந்து சேரக்கூடிய உறவு இல்லையா? அதிர்ஷ்ட காலம்னாவே பகையா இருந்தாலும் அதில் உறவுகள் வந்து சேரும். அப்படி சேருகின்ற உறவு குடும்பத்திற்காகாத, வாழ்க்கைக்கு ஒத்து வராத, உங்களுடைய இந்த காலகட்டத்திற்கு அது சரியாக வரும். அடுத்தது ராகு மாறிடுவார், அவங்களும் மாறி போயிடுவாங்க. நல்ல காலம் நல்ல நேரம். குரு சனி ராகு கேது பதினோராம் இடத்தில் வருகின்ற காலம். இந்த காலத்தில் அதிர்ஷ்டங்களும் இருக்கும், லாபங்களும் இருக்கும், முன்னேற்றங்களும் இருக்கும், பல வகையான நற்பலன்கள் என்பது நடக்கும். அதிகப்படியாக நற்பலன்கள் நடக்க வேண்டும் என்றால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துட்டா நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியான நற்பலன்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இதனால் வரையில் சனி பகவான் இருந்தார் பதினோராம் ராசியில். இப்பொழுது ராகு பகவான் பதினோராம் ராசிக்கு வரப்போறார். பதினோராம் ராசி என்பது நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் வெற்றிகளையும் வாரி கொடுக்கின்ற இடம். இந்த இடத்திலிருந்து இன்னொரு முறை சனி பகவான் வரணும்னா முப்பது வருஷம் ஆகும். ராகு கேதுக்கள் வரணும்னா பதினெட்டு வருஷம் ஆகும். ராகு பகவான் வரணும்னா, கேது பகவான்னா இன்னொரு ஒன்பது வருஷத்துல வர ஆரம்பிப்பார். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய வியாபாரத்திற்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு, உங்களுடைய நலனுக்காக நீங்கள் ஏதாவது நல்லது செய்து கொள்ளுங்கள். சரி, ராகு பகவான் உங்களுக்கு பதினொன்று இருக்கும்போது எல்லாமே கொடுப்பார். தசா வலிமையாக இருக்க வேண்டும். இருந்தால் அதிகப்படியான வெற்றி, லாபம், அதிர்ஷ்டம், பேர், புகழ் கட்டாயமாக கிடைக்கும். தசா சரியில்லாதவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கும், ஆனால் பெரிய வெற்றிகளாக இருக்காது. வெற்றி என்பது உங்களுக்கு கட்டாயமாக இருக்கு. தசாவே சரியில்லாதவங்களுக்கு கூட கோடிகளில் புரளுவது லட்சத்தில் புரளுவதாக இல்லாமல் அதிர்ஷ்டக்காரர்களாக வாழ வைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. மேசராசிக்காரர்களுக்கு ராகு பகவானை பற்றி மட்டும்தான் சொல்லக்கூடிய பதிவு. அவர் நல்லது செய்வார், நல்லதே செய்வார். மற்ற கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும், அவர்களால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் ராகு பகவான் அனைத்து கஷ்டங்களையும் தடுத்து நற்பலன்களை மேசராசியான உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.